சன் டிராவல்ஸ் வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கண்டி வெள்ள நிவாரண மையத்திற்கு இடையூறு விளைவித்த விவகாரம் மன்னிப்பு கோரிய சஜித். யார் ஆட்சியில் இருந்தாலும் இயற்கை அனர்த்தத்தை தடுக்க முடியாது என்கிறார் சரத் பொன்சேகா. எதிர்க்கட்சிகளின் கருத்திற்கு கண்டனம். மாதாந்த சம்பளத்தை நன்கொடையாக வழங்கிய நாமல் சிறுவர்களின் கற்றல் செயற்பாட்டிற்கு பங்களிப்பு. இலங்கை சென்ற ஜப்பான் பேரிடர் நிவாரண மருத்துவக் குழு அனர்த்த இடங்களுக்கு செல்ல திட்டம். இலங்கைக்கு கிடைக்கவுள்ள ஆறாம் கட்ட நிதி சர்வதேச நாணய நிதியம் தெரிவிப்பு. அபார்ட் மருத்துவ உபகரணங்களினால் ஏற்பட்ட மரணங்கள் பிரித்தானியா உட்பட்ட 17 நாடுகளில் மீளெடுப்பு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். தமிழர் தாயகத்தில் டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான நிவாரணப் பணிகளை புலம்பெயர் நாட்டவர்கள் உள்ளடங்கலாக பல தொண்டு நிறுவனங்கள் முன்னெடுத்து வருகின்றன. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உதவி திட்டத்தை ஐபிசி தமிழ் உறவு பாலம் தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது.
டித்வா புயலினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக ஐபிசி தமிழ் உறவு பாலம் நிவாரணப் பணியை முன்னெடுத்துள்ளது. மக்களுக்காக ஐபிசி தமிழ் உறவுகளின் உதவிக்கரத்தில் இடருற்ற உறவுகளுக்காக இந்த பணியை முன்னெடுத்துள்ளது. குறித்த பணியில் உறவுகளுக்கு உதவிக்கரம் கொடுக்க 0771377306 என்ற தாயக கலையக தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முல்லைத்தீவு மற்றும் மன்னார் ஆகிய இடங்களை தொடர்ந்து மலையகம் நோக்கி நிவாரணப் பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட யாழ்ப்பாணம் வேலணை பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்டு புங்குடுதீவு பகுதி மக்களுக்கான நிவாரண உதவி திட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிராம அலுவலர்கள் ஊடாக 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு குறித்த உதவி திட்டம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. புங்குடுதீவு பகுதியைச் சேர்ந்த கொழும்பு வர்த்தகர்கள் மற்றும் அந்த பகுதியைச் சேர்ந்த புலம்பெயர் நாட்டவர்கள் சிலர் இணைந்து குறித்த உதவி திட்டத்தை வழங்கியுள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டம்னாறு சந்நிதியான் ஆச்சிரமத்தால் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்திற்குட்பட்டு தொண்டமனாறு தெற்கு கிராம சேவையாளர் பிரிவு, கெரடாவில் வடக்கு கிராம சேவையாளர் பிரிவு, கெரடாவில் தெற்கு கிராம சேவையாளர் பிரிவுகளைச் சேர்ந்து தெரிவு செய்யப்பட்ட 26 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பெறுமதியான சத்துணவுப் பொருட்கள் மாதாந்த உதவி திட்டமாக வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளை கோப்பாப்பிளவு மாதிரி கிராமம் கிராம சேவையாளர் பிரிவுகளில் தெரிவு செய்யப்பட்டு 40 குடும்பங்களுக்கு அத்தியாவசியமான பொருட்களும் நேற்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை முள்ளிப்பொத்தானை 8ஆம் கொலனியைச் சேர்ந்த சிறுவன் ஒருவன் தான் சேமித்த உண்டியலை உடைத்து வெள்ள நிவாரண நிதிக்காக 1184 ரூபாவை பள்ளிவாசல் நிர்வாகத்தினரிடம் ஒப்படைத்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் கண்டி மாநகர சபை உறுப்பினர்களால் தன்னார்வலர்களாக நடத்தப்பட்ட வெள்ள நிவாரண மையத்துக்கு இடையூறு விளைவித்த சம்பவத்துக்கு எதிராக கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச எச்சரித்துள்ளார். தனது எக்ஸ் சமூக ஊடக பதிவில் இதுகுறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளதோடு குறித்த சம்பவத்துக்கு மன்னிப்பு கோருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
கண்டி மாவட்டத்தில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ தன்னார்வலர்கள் குழு மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு சபை உறுப்பினர்களின் மோசமான நடத்தை மற்றும் தேவையற்ற செயல்களால் ஏற்பட்ட இடையூறுக்காக மன்னிப்பு கோருகின்றேன் என சஜித் பிரேமதாச தனது எக்ஸ் சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டுள்ளார். சமூகங்கள் மனிதாபிமான ஆதரவை நம்பியுள்ள இந்த சமயத்தில் தன்னார்வ குழுவின் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்த உறுப்பினர்களின் நடத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். அவசரகால நிவாரண முயற்சிகளை பலவீனப்படுத்தும் எந்தவொரு செயலையும் கட்சி சகித்துக் கொள்ளாது என்றும் பிரேமதாச தெரிவித்தார். அத்துடன் அனைத்து கட்சி பிரதிநிதிகளுக்கும் அனர்த்தத்தின் போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் தேவைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும் அவர் மீண்டும் வலியுறுத்தினார். எவ்வாறாயினும் சம்பந்தப்பட்ட மாநகர சபை உறுப்பினர்கள் மீது கட்சி தலைமை கடுமையான ஒழுங்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கையில் பேரழிவை தடுக்க தவறியதற்காக Sri Lanka அரசாங்கத்தின் மீது வழக்கு தொடரவுள்ளதாக எதிர்க்கட்சிகள் தெரிவித்தமை அபத்தமானது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா கூறியுள்ளார்.
இலங்கையில் கடந்த ஆட்சியாளர்கள் ஆட்சியில் இருந்தாலும் அனர்த்த நிலைமை இவ்வாறே இருந்திருக்கும் என சரத் பொன்சேகா கூறினார். கடந்த காலங்களில் இலங்கையில் வெள்ளம் ஏற்பட்டதாகவும் யார் ஆட்சியில் இருந்தாலும் இறுதி விளைவு ஒன்றுதான் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த முறை மழை மற்றும் வெள்ளம் அதிகமாக இருந்ததாகவும் அதனால் பேரழிவு கடுமையாக இருந்ததாகவும் பொன்சேகா கூறினார். இலங்கையில் வளங்கள், உபகரணங்கள் மற்றும் மனிதவளம் குறைவாக இருப்பதால் யாராலும் அற்புதங்களை செய்ய முடியாதென்று அவர் கூறினார். கிடைக்கக்கூடிய வளங்கள், உபகரணங்கள் மற்றும் மனித வளத்தை கொண்டு அரசாங்கம் அதிகபட்சமாக செய்ய வேண்டும். யாராவது விரும்பினால் அது சாத்தியமில்லை என தெரிவித்தார். ஏனெனில் இலங்கை ஒரு ஏழ்மையான நாடு என தெரிவித்தார்.
அவசர மனிதாபிமான நடவடிக்கைகளை வலுப்படுத்தும் நோக்கில் ஜப்பான் பேரிடர் நிவாரண மருத்துவ குழு ஒன்று கொழும்பை சென்றடைந்துள்ளது.
டித்வா புயலினால் ஏற்பட்ட அழிவை தொடர்ந்து இலங்கையுடனான தமது தொடர்ச்சியான ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக அவசரகால மனிதாபிமான நடவடிக்கைகளை வலுப்படுத்த ஜப்பான் இந்த பேரிடர் நிவாரண மருத்துவ குழுவை அனுப்பி வைத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மருத்துவர்கள், மருத்துவ நிபுணர்கள், நிவாரண பணியாளர்கள் மற்றும் மீட்பு வல்லுநர்கள் அடங்கிய 27 பேர் கொண்ட இந்த குழு நேற்று இரவு கொழும்பை சென்றடைந்துள்ளது. இது இலங்கையின் தற்போதைய அனர்த்த பதிலளிப்பு மற்றும் மருத்துவ உதவி முயற்சிகளுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குகிறது. முன்னதாக 4 பேர் அனுப்பப்பட்ட நிலையில் மொத்தமாக 31 பணியாளர்கள் தற்போது இலங்கையின் நிவாரண முயற்சிகளில் ஈடுபடுகின்றனர். ஜப்பான் தூதுக்குழுவை விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் பேராசிரியர் கிருஷாந்த அபயசேன, வெளிவிவகார அமைச்சின் கிழக்கு ஆசியா மற்றும் ஒசியானியா பிரிவின் பணிப்பாளர் நாயகம் சவித்திரி பணப்போக்கு மற்றும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் மருத்துவர் அசேல குணவர்த்தன ஆகியோர் உத்தியோகபூர்வமாக வரவேற்றனர். இந்த மருத்துவ குழுவானது தேசிய நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து களத்தில் முக்கியமான மருத்துவ ஆதரவை வழங்குதல், நிவாரண நடவடிக்கைகளுக்கு ஊக்கமளித்தல், சுகாதார சேவைகளை கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உதவி வழங்குதல் முதலிய பகுதிகளை மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கையை மீள கட்டியெழுப்பும் நிதியத்துக்கு 19,000க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு ஊழியர்கள் பணம் செலுத்தியுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த 2ஆம் தேதி வரை பணம் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் கர்ஷன சூரிய பெருமை தெரிவித்துள்ளார்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி வழங்க வெளிநாட்டு இலங்கையர்கள் ஒரு வாய்ப்பை கோரியுள்ளதாகவும் நிதி அமைச்சு மற்றும் பிற அரசு நிறுவனங்கள் அவர்கள் சார்பாக இரண்டு திட்டங்களை முன்னெடுத்து வருவதாகவும் சூரியபெரும கூறியுள்ளார். முதல் திட்டத்திற்கு அமைய வெளிநாட்டு வாழ் இலங்கையர்களிடமிருந்து பெறப்பட்ட நிதி உதவிக்காக இலங்கை வங்கியில் ஒரு சிறப்பு கணக்கு எண் அறிவிக்கப்பட்டது. இரண்டாவது திட்டத்தின் கீழ் குறைந்த ஆவணங்களுடன் மற்றும் எந்த கட்டணமும் இல்லாமல் பொருட்களை நாட்டிற்கு அனுப்பும் செயன்முறை எளிதாக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார். நிவாரணமாக அனுப்பப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரிகள் மற்றும் கட்டணங்கள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் செயலாளர் கூறினார். இந்த திட்டத்தை விரைவுபடுத்துவதற்காக சுங்க பணிப்பாளர் நாயகத்தின் தலைமையில் ஒரு பணிக்குழு நிறுவப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாட்டிற்கு அனுப்பப்படும் பொருட்களை எளிதாக விடுவிக்க முடியும் என நிதி அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார். பேரிடர் மேலாண்மை மையத்தின் பெயரில் பொருட்களை அனுப்புவதன் மூலம் மட்டுமே இந்த வசதி கிடைக்கும் எனவும் இது குறித்த மேலதிக தகவல்கள் ஏற்கனவே சுங்க இணையத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் டிட்வா சூறாவளியால் 269 சுற்றுலா பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
டித்வா சூறாவளியால் 52 இந்தியர்களும் 40 பல்கேரியர்களும் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட சுற்றுலா பயணிகள் மீட்கப்பட்டு அவர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டு வருவதாகவும் அதிகார சபை தெரிவித்துள்ளது. சுற்றுலா தலங்கள் திறக்கப்பட்டு சேவைகள் மீட்டெடுக்கப்பட்டு சர்வதேச சுற்றுலா பயணிகளின் வருகை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதால் இலங்கை மீண்டெழுந்து வளர்ச்சியை நோக்கி தனது பயணத்தை ஆரம்பிக்க தயாராக உள்ளதாகவும் அதிகார சபை தெரிவித்துள்ளது.
புயல் காரணமாக முழுமையாகவும் பகுதியளவிலும் சேதமடைந்த வீடுகளை உரிய முறையின்படி அடையாளம் கண்டு இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான தரவுகளை திறம்பட பெறுவதற்கான விசேட பொறிமுறையை உருவாக்குமாறு வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கு Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake பணிப்புரை விடுத்துள்ளார்.
Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayakவுக்கும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கும் மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. டித்வா புயலினால் சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கும் செயன்முறையை ஆராயும் நோக்கத்துடன் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வாழும் மக்கள் மீண்டும் இதுபோன்ற அனர்த்தத்தினால் பாதிக்கப்படாமல் இருக்க நீண்டகால தீர்வினை வழங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அதற்கான துல்லியமான தரவுகளை அடையாளம் காணுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இதுவரை நடத்தப்பட்ட கணக்கெடுப்புகளின்படி மண் சரிவுகளினால் 1289 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் 44,574 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினார்.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வெள்ளம் மற்றும் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் தனது மாதாந்திர சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை ஆதரய திட்டத்துக்கு நன்கொடையாக வழங்குவதாக அறிவித்துள்ளார்.
இலங்கையில் 3 லட்சம் குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 2,75,000க்கும் மேற்பட்டோர் டித்வா புயலினால் மட்டும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கடந்த வாரம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆதரிய திட்டம் குழந்தைகள் தங்கள் படிப்பை மீண்டும் தொடங்க உதவும் வகையில் புத்தகங்கள், பேனாக்கள், பென்சில்கள் மற்றும் பிற பொருட்கள் போன்ற அத்தியாவசிய கல்விப் பொருட்களை வழங்குவதை நோக்கமாக கொண்டு செயற்படுத்தப்படுகின்றது. இந்த திட்டத்திற்கே நாமல் ராஜபக்ச தனது சம்பளத்தை வழங்கியுள்ளார். நாடு முழுவதும் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அன்பையும் ஆதரவையும் வழங்க விரும்பும் எவருக்கும் இந்த திட்டம் திறந்திருக்கும் என்றும் நாமல் ராஜபக்ஷ கூறினார்.
இலங்கையில் டிட்வா புயலினால் உயிரிழந்த கால்நடைகளின் இறைச்சி மற்றும் முட்டைகள் சந்தையில் விற்கப்படும் பட்சத்தில் ஏற்படக்கூடிய உடல்நல அபாயங்கள் குறித்து ஐக்கிய தேசிய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஹரின் பெர்னாண்டோ எச்சரித்துள்ளார். எனவே பொது சுகாதார நெருக்கடியை தடுக்க அரசாங்கம் ஒரு திட்டத்தை செயற்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
එක්සත් ජාතික පක්ෂයේ ප්‍රතිපත්තිය මොකක්ද?
எனக்கு தெரியும், பேரழிவு காரணமாக சுமார் 4 லட்சம் கோழிகள் கொல்லப்பட்டுள்ளன. இதனால் நோய் பரவல் குறித்து அரசாங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். கொலன்னாவையில் ஏலத்துக்கு விடப்பட்ட தேயிலையின் ஒரு பெரிய பங்கு அளிக்கப்பட்டது. இது ஏற்றுமதியை பாதித்துள்ளது. நன்கொடைகளை கையாள்வதில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும். பெறப்பட்ட நிதி மற்றும் சேத மதிப்பீடுகள் குறித்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவிக்க வேண்டும். பேரழிவின் தாக்கம் குறித்து அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களை வெளியிட வேண்டும். வலுவான ஒருங்கிணைப்பை முன்மொழிந்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட முக்கிய அரசியல் தலைவர்களின் பிரதிநிதித்துவத்தோடு ஒரு உயர் கட்டளை குழுவை நிறுவ வேண்டும்.
அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கிக் கொண்டிருந்த போது வென்னப்புவ லுணுவில பகுதியில் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த விமானி குரூப் கேப்டன் நிர்மால் சியம்பலாப்பிட்டியவின் பூதவுடலுக்கு ஜனாதிபதி anura kumara dissanayake மற்றும் எதிர்க்கட்சி அரசியல் பிரமுகர்கள் இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
அஞ்சலிக்காக அவரது உடல் வைக்கப்பட்டுள்ள ரத்மலான இல்லத்திற்கு இன்று முற்பகல் சென்ற ஜனாதிபதி பூதவுடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். அத்துடன் அவரது மனைவி, பெற்றோர், சகோதர சகோதரிகள் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் ஓய்வு பெற்ற பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா ஆகியோரும் இதன்போது கலந்து கொண்டனர். அத்துடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் முன்னாள் ராணுவ பிரதானி சவேந்திர சில்வா உள்ளிட்டவர்களும் முற்பகல் பூதவுடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர். இதேவேளை இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்டார். பூதவுடல் மீதான இறுதிச் சடங்குகள் தெஹிவளை கல்கிசை பொது மயானத்தில் இன்று நடைபெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் கீழான ஆறாவது கட்ட கடன் தொகையை அடுத்த 2 வாரங்களுக்குள் இலங்கைக்கு கிடைக்கும் என்று அதன் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய ஆறாவது கடன் தவணையான 350 மில்லியன் அமெரிக்க டாலர் இலங்கைக்கு கிடைக்கப்பெறவுள்ளது. நிதியமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் இதனை தெரிவித்துள்ளனர். திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவது தொடர்பான அமைதியின்மையால் குறித்த பகுதி முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
திருப்பரங்குன்றத்தில் உயர் நீதிமன்ற மதுரை கிளை அனுமதித்த இடத்தில் நேற்று தீபம் ஏற்றப்படாததால் இந்து அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே முறுகல் நிலை ஏற்பட்டது. மேலும் போராட்டக்காரர்கள் தடுப்புகளை தாண்டி மலைக்கு ஏற முயன்றனர். இதையடுத்து திருப்பரங்குன்றம் மலைப்பகுதியில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்து அமைப்பினர் பலர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. 13 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருப்பரங்குன்றத்தில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் மலை மீது உள்ள தர்கா மற்றும் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு செல்வதற்கு மக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் முழுவதும் 1000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
அமெரிக்காவை தளமாக கொண்ட அப்போட் மருத்துவ உபகரண தயாரிப்பு நிறுவனம் தயாரித்த நீரிழிவு நோயாளிகள் பயன்படுத்தும் சில குருதி சோதனை உபகரணங்களில் உயிரிழப்புகள் ஏற்படுவதாக கண்டறியப்பட்ட பின்னர் அந்த உபகரணங்கள் பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட 17 நாடுகளில் மீளெடுக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கண்டி வெள்ள நிவாரண மையத்திற்கு இடையூறு விளைவித்த விவகாரம் மன்னிப்பு கோரிய சஜித். யார் ஆட்சியில் இருந்தாலும் இயற்கை அனர்த்தத்தை தடுக்க முடியாது என்கிறார் சரத் பொன்சேகா. எதிர்க்கட்சிகளின் கருத்திற்கு கண்டனம். மாதாந்த சம்பளத்தை நன்கொடையாக வழங்கிய நாமல் சிறுவர்களின் கற்றல் செயற்பாட்டிற்கு பங்களிப்பு. இலங்கை சென்ற ஜப்பான் பேரிடர் நிவாரண மருத்துவக் குழு அனர்த்த இடங்களுக்கு செல்ல திட்டம். இலங்கைக்கு கிடைக்கவுள்ள 6ஆம் கட்ட நிதி சர்வதேச நாணய நிதியம் தெரிவிப்பு. அபார்ட் மருத்துவ உபகரணங்களினால் ஏற்பட்ட மரணங்கள் பிரித்தானியா உட்பட்ட 17 நாடுகளில் மீளெடுப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.